இனியவர்களே, ஆனந்தமானவர்களே, அற்புதமானவர்களே, welcome Tantra twenty four குரூப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்வு கொள்கின்றேன், ஆனந்தம் கொள்கின்றேன், சந்தோஷம் கொள்கின்றேன். இந்த அற்புதமான மாலை பொழுதில், இந்த அற்புதமான சூழ்நிலையில், தந்த்ரா என்ற மாபெரும் சாம்ராஜ்யத்தில், தந்த்ரா என்ற மகா அற்புத கடலில் நீந்த வந்திருக்கும் தியானிகளே, ஞானிகளே, யோகிகளே, தாந்திரிகர்களே, அற்புதமானவர்களே, உங்களை வருக வருக என்று நான் கடந்து வந்த நூ நூற்றி நாற்பது ஞானிகளோட ஆசீர்வாதத்தில் உங்களை வரவேற்கின்றேன். இந்த வாட்ஸ்அப் யுகத்தில் மிக பெரும் புரட்சியை செய்து கொண்டிருக்கின்றோம். யதார்த்தமாக ஒரு விளையாட்டாக தியானமும் அன்புங்கிற முகப்புத்தகத்தை குழு மூலம் ஆரம்பிக்கப்பட்ட இந்த வாட்ஸ்அப் குரூப்பு இன்னைக்கு welcome Osho ஒன்று டு இருபத்தி மூணு, Osho twenty one, twenty four and seven விழிப்புணர்வு, டுவெண்ட்டி ஃபோர் அண்ட் செவன் விழிப்புணர்வு ஓஷோ, அற்புத ரோஜா, கௌதம் கிருஷ்ணா, தந்திரா பரவச மகா சமாதி ஒன்று, டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்னு மொத்தம் முப்பது குழுக்களாக இயங்கிட்டு இருக்கு. நிறைய அன்பர்கள் வந்து ஆரா மெடிடேஷனுங்கிற ஒரு அற்புதமான மெடிடேஷனை கொடுத்துக்கிட்டீங்க. அதன் மூலியமாக நிறைய பலன்கள் அனுபவிச்சுட்டு இருக்கோம். தாந்திரிக தாந்திரிகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தனியாக ஒன்று இன்ட்ரோடக்ஷன் பண்ணி நல்லாயிருக்கும் அப்படின்னு இன்று காலையில் தான் அந்த ஐடியா கொடுத்தாங்க. நிறைய பேர் வேடிக்கையாக, ரொம்ப வேடிக்கையாக மட்டுமல்லாமல் ரொம்ப வேதனையுடன் ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் இருக்குது. ஆகவே வந்து இதற்கு வந்து ஒரு ஒரு குரூப் ஆரம்பித்து நீங்கள் செயல்பட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு யதார்த்தமாக ஒரு லிங்க் கொடுத்தேன். இன்றைக்கி நீங்கள் அந்த குழு பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பத்தாறு பேருக்கு மேலே வந்து குழு ஃபுல்லாகி போச்சு. நாங்கள் எப்பொழுதுமே வந்து வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு பெரிய புரட்சியாக யாரையுமே நாங்கள் இணைக்கிறது கிடையாது. அதுக்கு எங்களுக்கு நேரம் கிடையாது. முகப்புத்தகத்தில் நாங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது, நாங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறது, குரூப் ஃபுல்லாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. என்னுடைய முதல் குழுவிலேருந்து இன்றைக்கு முப்பதாவது குழு வரலும் நான் லிங்க் மட்டும் தான் கொடுக்குறேன். எல்லாமே தானாக சேர்ந்த கூட்டம். வள்ளலார் வந்து கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்னு சொன்னார். நான் வந்து ஆரம்பிக்கிற குரூப்பெல்லாம் ஃபுல்லாகிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் வந்து பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி இப்படி தான் குரூப் ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். அப்படி ஆரம்பிக்கும் போது என் குரூப் ஃபுல்லாகிடுது. இன்றைக்கு எந்த குரூப்பும் இரநூத்தம்பது பேருக்கு மேலே வந்து ஃபுல்லாகிடுச்சு. இன்னும் அது பத்தாமல் ஒரு இருபது முப்பது பேர் வெளியில் வந்து கேட்டுட்ருக்காங்க. ஆகவே நண்பர்களே, இது முழுவதும் ஆன்லைன் மூலியமாக, வாட்ஸ்அப் மூலியமாக நடக்கக்கூடிய ஒரு தியானம். உங்களுடைய வாழ்வியலில் தாந்திரிகம்ங்கிற ஒரு அற்புதமான, தாந்திரிகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை, தாம்பத்தியம். தாம்பத்தியத்தில் வந்து எப்படி நீங்கள் வந்து பரிபூரணமாக முழு மனதோட அற்புதத்தோட குற்றுணர்வு இல்லாமல் எப்படி ஈடுபடுவது என்பதை மிக அற்புதமாக வாட்ஸ்அப் மூலம் அறிமுகப்படுத்தியிருக்கின்றேன். இது வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோ ஒரு அறிமுகமோ கிடையாது. என்னோடு நூற்றி நாற்பது நாள் பயணம் செய்து வந்த நிறைய பெண்கள், நிறைய ஆண்கள், நிறைய தியானிகள், வாஸ்தானியர் சொன்ன காமசூத்திரத்தை அறுபத்தி நான்கு ஆள் ஞானத்தை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அதேமாதிரி திருமூலர் சொன்னது, திரு திருவள்ளுவர் சொன்ன மலரின் மென்மையானது காமங்கிற திருவள்ளுவர் திருவள்ளுவர் சொன்ன விஷயங்கள், அப்படி வந்து நிறைய கொடுத்து நிறைய டாக்டர்ஸ், நிறைய இன்ஜினியர்ஸ், ஃபாரினர்ஸில் இருக்கிற எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தந்திராங்கிறது வெளிநாட்டவர்களுக்காக மட்டும்தான் ஆரம்பித்தேன். இப்போ நிறைய நண்பர்கள் வந்து எங்களையும் கொடுங்க, என்ன ஓஷோ தான் அப்படி பண்ணார், நீங்களும் இப்படி சொல்கிறீங்களே அப்படின்னு. இல்லை இல்லை, அதுக்கான மெச்சூரிட்டி, மைண்ட் மெச்சூரிட்டி, சைக்காலஜிலாம் உடையிறது வந்து அவங்க தான் பண்ணுறாங்க, அதனால தான் அப்படி பண்ணேன். அப்புறம் மறுபடியும் இந்தியன்ஸ்க்காக ஆரம்பித்தேன். இப்போ வேர்ல்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய தந்திரா முதல் குரூப்பு, இப்போ ரெண்டாவது குரூப்பும் ஃபுல்லாகுது. அதானில் இப்போ welcome Tantra அப்படின்னு இப்போ தான் அதை ஆரம்பிச்சிருக்கேன். தந்த்ராவை பேசிக்காக சில விஷயங்களை அறிமுகப்படுத்துவோங்கிறதுனால இதை உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகவே நண்பர்களே, இதில் வந்து நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வர்றாங்க, என்ன நடக்குது அப்படின்னு, ஒரு சில பேர் வெளியேறாங்க. வெளியேற வெளியேற பார்த்தீங்கன்னா அந்த கேப் ஃபுல்லாகிட்டே இருக்கும். நீங்கள் கவனிச்சிங்கன்னா காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கான இதுக்கான விஷயங்களை கிட்டத்தட்ட ஒரு லட்சம் பேருக்கு நான் முகப்புத்தகத்தில் எழுதிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டுமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் பேருக்கு மேலே இருக்காங்க. இது இந்த நூற்றாண்டின் மிகப்பெரும் புரட்சி. வெறும் ஒரு அஞ்சாறு பேரை வச்சு விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்த ஒரு குரூப் இன்னைக்கு வந்து ஒரு லட்சம் பேர் தியானம் அன்பும் அப்படிங்கிற குரூப்பு, கௌதம் கிருஷ்ணா, தியான விழிப்புணர்வுகள், ஓஷோ நேசிக்கு நெஞ்சங்கள் போன்ற குரூப்பில் வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துருக்காங்க. அதனால என்னுடைய ராஜசேகர் ராஜசேகர் ராஜா பேஜ் இதுலேயும் தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறாங்க. இதனால ட்விட்டர் எல்லா பக்கத்துலையும் எழுதிக்கிட்டு இருக்கோம். இது ஒட்டுமொத்தமாக வாட்ஸ்அப்பில் இந்த ஸ்டைலை நான் உருவாக்கினேன். இப்போ இதை பார்த்து நிறைய பேர் காப்பி அடிச்சுட்டாங்க. அதை பற்றி ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்றைக்குமே தானாக சேர்ற கூட்டத்தை விட பணிகளை கூட்டி கூட்டி வச்சு கூட்டம் சேர்க்கறதுல வந்து அவ்வளோ ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. ஆகவே இந்த ராஜசேகர் அடுத்த ஒரு ஒரு வாரம் உங்களோட இருக்க போகிறேன். அந்த லைவ்னஸில் உங்களுக்கு வந்து இந்த கிளாஸஸ் எடுக்க போகிறேன். ஆகவே ஒத்துழைப்பு கொடுங்கள். உங்களுக்கு தேவையான விஷயங்களை மிக அற்புதமான முறையில் இந்த தந்திரால நானே இதை ஆரம்பிக்கிறேன். இதில் வந்து டாக்டர் மரகதம், ரொம்ப தந்திரால ஒரு பரவச நிலையில் ரொம்ப ஹை பீக் கட்டினவங்க அவங்க, ஆனந்தவர்ஷினி, மனிஷா, மூணு மூணு லேடிஸ் மூணுமே தாந்திரிகத்தில் மிக உயர்ந்த லெவலில் இருக்கக்கூடியவங்க. மனிஷா நீங்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்திருப்போம். தாந்த welcome ஓஷோவில் வந்து ஒரு ஒன்றுலேருந்து தியானம் ஒன்று குழுலேருந்து பயணப்பட்டுட்டாங்க. அவங்க பயணப்பட்டுடுறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் அவங்களை அறிமுகப்படுத்தல பெரிய சந்தோஷப்படுறேன். ஆனந்த வர்ஷினி, டாக்டர் மரகதம், தாந்திரிகம் தந்திரா குரூப்பில் twenty four and seven higher level வந்தவங்களுக்கு அவங்க கிளாஸ் எடுத்து பார்த்துருப்பீங்க. ஆனந்த வர்ஷினியை வந்து உங்களுக்கு அறிமுகப்படுத்தல பெருமைப்படுறேன். நான் எழுதுகிற நிறைய முகப்புத்தகத்தில் நிறைய கட்டுரைகள் வந்து நான் ஆடியோ பேசுனதான். அந்த மாதிரி நிறைய தியானிகளோட அனுபவம் அதைத்தான் அது அத்தனையும் அரை அரை மணி நேரம் பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ஒர்க் பண்ணி அதை வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க தான். அவ்வளோ அழகாக அவங்க ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அதேமாதிரி டாக்டர் மரகதம், அதேமாதிரி மனிஷா பற்றி உங்களுக்கு தெரியும். அவங்க ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், அவங்களும் ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர், ஒரு பேங்க்கில் ஒர்க் பண்ணவங்க. இந்த மாதிரி என்னோட பயணம் செய்கிறவங்க எல்லாருமே ஹையர் லெவல். அவங்கவுங்களுக்கு தனி ஃபேமிலி இருக்குது. அவங்கவுங்க உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்காங்க. நான் ஒரு உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்கேன். யாரையும் யாரையும் சந்திச்சு கூட்டது கிடையாது. இந்த குரல் மூலமாக ஒன்று சேர்ந்துள்ளோம். ஆகவே இந்த குரல் மட்டுமே உங்களிடம் வந்து சேர்கிறது. உலகம் முழுவதும் இணைத்த இந்த குரல் உங்களோடும் இந்த ராஜேஸ்வருடைய குரல் அடுத்த ஒரு ஏழு நாள் இல்லை பத்து நாள் உங்களோட ட்ராவல் பண்ணுவோம். கொஞ்சம் பொறுமை காருங்கள். இந்த டெக்னாலஜி புதுசு, சிஸ்டம் புதுசு, எஜுகேஷன் புதுசு, இது அத்தனையும் நான் உருவாக்குனது. இதை இன்னும் மாடிஃபை பண்ணி கொடுக்குறேன். ஆகவே உங்களோடு நான் ட்ராவல் பண்ணும்போது என்னுடைய குரலை கேட்குறதா நீங்கள் இந்த ஆடியோ கேட்டால் மட்டுமே முடியும். ஏதோ வந்தோம் போனோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நினச்சி உங்களுடைய வாழ்வை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நண்பர்களே, இது வந்து நேற்று பிழை நேற்று முளைத்த நேற்று பெய்த மழையில் இன்று முளைத்த காளானோ அல்லது எதையும் யாரையும் காப்பி அடித்தோ இந்த தந்திரா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உருவாக்கலை. என்னுடைய சொந்த உழைப்பு, இருபத்தைந்து ஆண்டு கால உழைப்பு, இருபத்தைந்து ஆண்டு கால பயணம், என்னுடைய வேர்வையும் இரத்தத்தையும் சிந்தி காடு மலை இந்தியா முழுவதும் நான் அலையாத ஆசிரமங்கள் கிடையாது, அலையாத ஞானி, சந்திக்காத ஞானிகள் கிடையாது, சந்திக்காத டாக்டர்ஸ் கிடையாது, சந்திக்காத யோகிகள் கிடையாது. எனக்கு வந்து ஒட்டுமொத்தமாக குஜராத்தில் கிட்டத்தட்ட நாலு ஆண்டுகள் இருந்திருக்கேன், பூனாவில் இருந்திருக்கோம், என் டெல்லியில் இருந்திருக்கேன். திருமூலர் திருமூலர் நான் சந்திக்காத புக்ஸ் கிடையாது. நானே பர்சனலாக கேன்சருங்கிற ஒரு விஷயத்தை வந்து மூளை கேன்சருங்கிற விஷயத்தை கண்டுபிடிச்சி அதுவே ஒரு மெடிக்கல் மிராக்கல் ஆகி அதுக்கப்புறம் ஒரு இந்த ஐந்தாண்டு காலம் இந்த டெக்னிக்கெலாம் ஓஷோ படிக்கிறோம், Tantra படிக்கிறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே ரிஸ்க்கு, சொல்லிக் கொடுக்க முடியல. ஓஷோ எடுத்துக்கிட்டால் தாந்திரிகா காமத்திலிருந்து கடவுளுங்கிற புக்கு பேசியிருக்காரு, வாஸ்தனியர் பேசியிருக்காரு, திருவள்ளுவர் காமத்துப்பாலில் பேசியிருக்காரு. இது எப்படி ப்ராக்டிக்கலாக கொடுக்கறது, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி நிறைய இருக்குது. இதை கரெக்டாக புரிந்து கொண்டால் உலகத்தில் எய்ட்ஸுங்கிற ஒரு விஷயமே இல்லாமல் போகும். ஒருத்தனுக்கு ஒருத்தி, ஏனால் வந்து பெண்ணானவள் ஏழு நிலை உச்சநிலையை எட்டக்கூடியவள், ஆண் என்பவன் ஒரு நிலை உச்ச நிலை மட்டுமே. ஒரு ஆனால் ஒரு பெண்ணை இந்த பிரிவில் திருப்திப்படுத்தவே முடியாது. மலரும், அதாவது வந்து அது அட்சய பாத்திரம், அற்புத புதையல். அதாவது வந்து அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஆண்கள் வந்து ஏதோ குழந்தை பிறப்பதற்காக, ஏதோ தன்னுடைய வேகத்தை தணிப்பதற்காக புனிதமான ஒரு விஷயத்தை மிஷின் மாதிரி செஞ்சு அந்த தாம்பத்தியம்ங்கிறத குலைச்சிடுறாங்க. வள்ளுவன் வாசிகி தாம்பத்தியத்துக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ வந்து நீங்கள் ஞானமடைந்த மனிதர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா, என்லைட்மெண்ட் அடைஞ்ச மனிதர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து பிராணாயாமம், இப்போ நானே கிட்டத்தட்ட ஒரு பத்தாண்டு காலம் எல்லா பிராணாயாமம் முயற்சித்திருக்கேன். பிராணாயாமம் மூலியமாக, ஒரு வாசியோகத்தின் மூலியமாக, இல்லை இந்த நூற்றாண்டில் ரொம்ப அட்வான்ஸ்ன்னு சொல்கிற ரெண்டாயிரத்து ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி புத்தர் கண்டுபிடிச்ச அனாபதி சதியோகம், அதன் மூலியமாக ஞானம் அடைஞ்ச ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. விழிப்புணர்வு அடைஞ்ச அவர்களோட லிஸ்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப கம்மி. விரல் விட்டு எண்ணி விடலாம். அதேமாதிரி ராஜயோகம், யோகா மார்க்கம், பதஞ்சலி யோகம், யோகாச்சாரிய சுந்தரம் இருக்கார், சிவானந்த முறை இருக்குது, இப்போ ஆசன ஆண்டியப்பன் போன்ற நிறைய பேர் யோகாங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த ராஜயோகத்தை முழுமையாக பயிற்சித்தவர் விவேகானந்தர். அதன் மூலியமாக ஞானமடைந்தவர்கள். அவருடைய குருநாதர் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் பக்தி யோகத்தில் என்லைட்மெண்ட், அத்வைதத்துலேருந்து துவைதம் வந்தார், துவைதத்துலேருந்து அத்வைதம் போனார், இரட்டை நிலையிலேருந்து ஒற்றை நிலை கடவுள் தன்மை என்லைட்மெண்ட் தான் ராமகிருஷ்ண பரமஹம்சரோட அப்படியே பிரணட்டி சீடரானாரா விவேகானந்தர். கடுமையான ராஜயோகி. அவர் வந்து க இறக்கிற காலத்துல இருந்து ஞானம் அடைஞ்சார். அப்படி வந்து ரமணராகட்டும், நான் யார் என்று விசாரணை மார்க்கம், ஜே கிருஷ்ணமூர்த்தி ஆகட்டும், இப்போ வந்து மூச்சு, இப்போ நிறைய பேர் வந்து இன்றைய ட்ரெண்டில் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா விரல் விட்டு எண்ணி விடலாம், விரல் விட்டு எண்ணி விடலாம். ஆனால் பக்தி யோகம், ராஜயோகம், கர்மயோகம், ஞான யோகத்தில் ஞானமடைந்த மனிதர்களை வந்து விரல் விட்டு எண்ணிவிடலாம். ஆனால் தாந்திரிகா யோகம், தாந்திரிக யோகம்ங்கிறது வாஸ்தானியரும் வள்ளுவனும் வாசுகியும் வாசுதேவரும் யசோதையும் புத்தருடைய தாய் தந்தையர்கள் அனைவருமே அடைந்தது எல்லாமே நம்முடைய பதினெட்டு சித்தர்களும் ஔவையார் உட்பட ஞானமடைஞ்சது அத்தனையுமே வந்து தாந்திரிக யோகம் தான். உலகத்தில் தொண்ணூத்தொம்போது பாயிண்ட் ஒம்பது பர்சன்ட் என்லைட்மெண்ட் ஆனது, வாழ்க்கையில் ஜெயிச்சது, அற்புதமான உயர்ந்த நிலையை எழுதியவர்கள், உன்னதமான நிலையை எழுதியவர்கள் அனைவருமே தாம்பத்திய யோகம் தான். ஏதோ ஒரு காலகட்டத்தினால் கால சூழ்நிலை கால சூழ்நிலையால் அது முழுதும் இந்த மிஷினரிஸ், இந்த மற்ற மற்ற மதங்கள், சன்னியாசம் அப்படிங்கிற தப்பான புரிதல், பிரம்மச்சாரியம்ங்கிற தப்பான புரிதல்னால இந்த அற்புதமான தாம்பத்தியம் தாந்திரிக யுகம்ங்கிறது வந்து சிதைக்கப்பட்டு விட்டு சிதைக்கப்பட்டு அது வந்து மூடி வைக்கப்பட்ட ரகசியங்களாக போயிடுச்சு. இப்போ ஹஜூரா ஹஜூரால கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா, ஹஜூரால வந்து பழமையான கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா அதோட தாந்திரிக ரகசியங்கள் அனைத்துமே புதுக்கி வைக்கப்பட்டு வாஸ்தானியர் இதை அற்புதமாக எழுதியிருக்காரு. திருமூலர் வந்து பரியங்க யோகத்தில் மிக அற்புதமாக அந்த அனைத்து நிலைகளும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஓகே சார். இந்த நூற்றாண்டில் இந்த காலகட்டங்களை யார் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்துட்டு போன ஓஷோ வந்து இதை ஓப்பனாக பேசி உலகம் ஃபுல்லாக அதை வந்து சொன்னார். அதுக்கப்புறம் இந்த யார் தைரியமாக சொன்னா, இது வந்து ஸ்ரீகீர்த்தியோட பரம்பரை. இந்த ஸ்ரீகீர்த்தி தான் Tantra அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மத்திய இருந்து ஒரு எழுபத்தாறு பாடல்லேருந்து நூற்றி இருபது பாடல் பாடியிருக்கான். அவன் வந்து பயிற்சித்து பார்த்து அவன் பாடின பாடல்கள் இருக்குது. அதேமாதிரி சிவன் பக்தி சூத்திரத்தில் இதோட ரகசியங்கள் இருக்குது. அதை யார் இந்த நூற்றாண்டில் கொடுத்தா, அதுவும் இந்த காலகட்டத்தில் கொடுக்குறா அப்படின்னா, இதை உங்களிடம் அறிமுகப்படுத்துதல் ராஜசேகர் பெருமைப்படுத்துகிறேன். இது அனைத்துமே இது அனைத்துமே ஒரு எசன்ஸாக எடுத்து இந்த வாட்ஸ்அப் யுகத்தில் சைக்காலஜிக்கலாக ஒர்க் பண்ணி ஒவ்வொரு கப்புள்ஸாக பண்ணி எல்லாத்தையுமே ரிசல்ட் எடுத்துட்டேன். ரிசல்ட் எடுத்ததுக்கப்புறம் தான் நான் உங்கள்கிட்ட கொடுக்குறேன். எப்படி சார் ரிசல்ட்? இந்த உங்கள் உங்கள் கண்ணுக்கு முன்னாடியே இந்த குரூப்பில் கூட நான் ஒன்றாவது குரூப் வந்து தியானம் அன்பு ஆரம்பித்த குரூப் நண்பர்கள் இருக்கலாம். Welcome Osho one டூலேருந்து இதுலேருந்து பல பல அமைப்பில் இருக்க வேடிக்கை பார்க்க வந்திருக்கும். இவன் என்ன தான் சொல்கிறான், இவன் என்ன தான் சொல்கிறான்னு வந்து பார்க்க நிறைய பேர் வந்திருக்கலாம். அவங்க அத்தனை பேருக்கும் தெரியும். உங்கள் கண்ணு முன்னாடியே இப்போ டாக்டர் மரகதம் வந்து எங்கேயோ வானத்துலேருந்து குதிச்சல்ல, உங்கள் welcome Osho பன்னெண்டு பதிமூணில் வந்தவங்க தான். உங்கள் மனிஷா வந்து எங்கேருந்து குதிச்சு வந்தல்ல, தியானம் அன்பு குரூப்பில் டே ஒன்றுலேருந்து என்னோட பயணிக்கிறவங்க. இந்த ஆனந்த வர்ஷினி அம்மா வந்து இடையில வந்து அவங்க சாஃப்ட்வேர் இன்ஜினியர். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா welcome Osho எட்டோ ஏழில் வந்தவங்க தான். உங்கள் கண்ணுக்கு முன்னாடி உங்கள் கூட வந்து உங்கள் கூடயே என்னோட நூற்றி நாற்பது நாள் என் கூட பயணம் செஞ்சு அவங்க ரிசல்ட் எடுத்துட்டாங்க. அவங்க தான் அனுபவத்தை கொடுக்குறாங்க. இவங்க யாரையும் நான் யாரையும் சந்திச்சதில்லை. ஆகவே ரிசல்ட் உங்கள் கண் முன்னாடியே. நேற்று ஆனந்தவர்ஷினியும் அவங்களுடைய கணவரும் இங்கே வந்து ஒரு பௌர்ணமி விழாக்காக வந்திருந்தாங்க. இங்கே ஒரு மரம் நடு விழாக்காக வந்திருந்தாங்க. பார்க்குறேன் திருச்சி அவங்க அப்படி ஒரு மலர்தல், அசந்து போயிட்டேன். அவங்க மொத மொத வந்து வந்தப்போ எப்படி இருந்தாங்க, அதுக்கப்புறம் இடையில ஒரு காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய சூழ்நிலை என்னோட நேரடி வகுப்பு வந்தாங்க. அங்கே வரும்போது எப்படி இருந்தாங்க, இன்னைக்கு எப்படி மலர்ந்திருக்காங்கிறதுக்கு அவங்களோட உதாரணம். இந்த இன்னும் சொல்ல போனால் இந்த ஐடியா கொடுத்ததே ஆனந்தவர்ஷினி தான். அவங்களும் இந்த குரூப்பில் இருக்காங்க. இந்த கட்டுரை காலையில் அவங்களுக்கு அழைப்புக்கு ஒன்று கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது அவங்க எழுதுனதான், ஓப்பனாகவே எழுதியிருந்தாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் நான் கொடுத்த மலர்தலை அவங்க மலர்ந்திருக்காங்க. பெண்ணானவள் என்ன இதில் பெரிய பியூட்டி என்னன்னு கேட்டால், இந்த குரூப்பை நடத்துகிற மூணு பேருமே பெண்கள்.
நாங்கள் வந்து தொட்டுக்க தான் வர்றோம். ராஜேஸ்வரி வந்து சொல்ல தான் வரேன். நான் கொடுத்த டெக்னிக்கை கொடுத்து ஆனந்த விஷயம் மலர்ந்து விட்டார்கள். சாட்சிகள் உங்கள் முன்னாடி டாக்டர் மரகதம் மலராக அவர்கள் உங்களுடைய அனுபவத்தை சொல்லுவாங்க. முதல் முதல் உலகத்தில், உலக சரித்திரத்தில், அதுவும் வாட்ஸ்அப்பில் தாந்திரிகத்தை அறிமுகப்படுத்துறது மூன்று பெண்கள் உங்க கூட முன்னாடி வந்து நிற்கிறாங்க. அவங்கள முதல்ல நீங்கள் வரவேற்கணும். அவங்க ஒரு சக்தி மலர்ந்தால் இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே, அதுதான் சிவன் ஒன்று, நவராத்திரி கூட ஒம்போதும்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சக்திக்கு தான் நூற்றி எட்டு சக்தி தெய்வங்கள் உண்டு. சக்தி மலர்ந்தால், அவள் பூர்ணத்துவம் அடைந்தால் இந்த பிரபஞ்சத்தை, அதனால தான் பூமா தேவி பூமாதேவி, காவேரி தாய் எல்லாமே பெண்களாக வச்சாங்க. பெண்கள் பெண் தெய்வம், நர்மதா, க கோதாவரி அப்படின்னு எல்லாமே பெண்கள். பெண்கள் வளர்ந்தால் இந்த பூ பூமிஞ்சத்தையே தாங்க முடியும். ஆண்கள் வந்து ஒரே சக்தி இல்லையில் சிவம் இல்லை, சிவம் இல்லையே சக்தி இல்லை. ஆகவே நண்பர்களே, கடவுள் தன்மை போகணும் அப்படிலாம் இல்லை சார். நான் பொருளாதார வாழ்க்கையில் ஜெயிக்கணும், வாழ்வியலில் ஜெயிக்கணும், நான் வந்து என்னுடைய மனைவியை திருப்திப்படுத்தினா போதும், நான் ஆண் குழந்தை பெற்றெடுத்தால் போதும், நான் பெண் குழந்தை பெற்றெடுத்து நான் சொல்லிக்கிறேன். நான் என்னுடைய முதல் முதல் தியானம் ஒன்று குரூப்பில் கூட சொன்னேன், உங்களை தாந்திரிக்கத்துக்கும் வயசுக்கும் சம்பந்தம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு எழுபது வயசு ஆனால் கூட இருக்கலாம். இது வந்து நான் பேசுகிறது வந்து உங்களுடைய பாடி, சாதாரண பாடியை பற்றி பேசுறதில்ல, இந்த ஃபிசிக்கல் பாடி, ஃபிசிக்கல் பாடிக்கு தான் எழுபது வயசு. உங்கள் மைண்டு செட்டிங் எழுபது வயசாக இருக்கலாம். இப்போ என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து தந்திரா குரூப்பில் வந்து ஒரு வயசுலேருந்து ஆரம்பித்து இருபத்தொரு வயசுல வந்து நிப்பாட்டிட்டேன். அதை சவால் விட்டு சொன்னேன் இருபத்தொரு வயசு. இப்போ எல்லாருமே இருபத்தொரு வயசு மனநிலையில தான் இருக்காங்க. அதை கொண்டாந்து என்னால் நிப்பாட்ட முடியும். உங்கள் ஸ்தூல ஒடி அஸ்ட்ரல் பாடிக்கு தான் நான் கிளாஸ் எடுத்துட்டேன். உங்கள் அஸ்ட்ரல் பாடி எல்லாமே பண்ண முடியும். நீங்கள் என்னால் செக்ஸில் அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு ஒரு செக்ஸ் டாக்டர் போய் சொன்னீங்கன்னா, முதல்ல மைண்ட் செட் பண்ணுங்கள், மைண்டை சரி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் போலி சித்த வைத்தியத்தில் போய் பண்ணால் நான் வந்து அறுபத்தெட்டு மூலிகளை எழுபத்தி ரெண்டு பரம்பரையாக எழுபத்தெட்டு வருஷம் பரம்பரையாக நான் கொடுத்து விட்ருங்க, எண்பத்தி ரெண்டு பரம்பரையாக கொடுத்து விட்ருங்கன்னு சொல்லி உங்கள் காசு ஏமா, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. நான் எந்த மருந்து வியாபாரம் பண்ணலை, நான் எந்த ப்ராக்டிக்கலும் கொடுக்கல. நான் உங்களை மைண்டை மாற்றுறேன், உங்கள் மைண்ட் செட்டிங்கை உருவாக்குறேன். உங்கள் மைண்ட் செட்டில் நாடி நரம்புகள், வேதாத்திரி மகரிஷி நரம்புக்கு பயிற்சி காயகல்பத்தில் சில விஷயங்கள் கொடுத்தாரு. அதை இன்னும் ஹையர் லெவல் அட்வான்ஸ் ஆக்கி நான் ஒர்க் பண்ணுறது ஃபுல்லாக சைக்காலஜியில் சிக்மண்ட் ஃப்ராய்ட், லாவோட்ஸு சுவாசு ஒர்க் பண்ணுற மாதிரி, ஸ்ரீகீர்த்தி ஒர்க் பண்ண மாதிரி நான் வந்து உங்கள் மனநிலை ஸ்ரீ கிருஷ்ணரும் ஓஷோவும் எப்படி ஒர்க் பண்ணாங்களோ அது மாதிரி நான் உங்கள் மைண்ட்லேருந்து ஒர்க் பண்ணுறேன். உங்கள் காமம் சம் காமம் என்பது மைண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள். இந்த நாலு மணி நேரம் எப்படி உங்களுடைய மனைவியை நீங்கள் திருப்திப்படுத்த முடியும், ஒரு வீரியமான குழந்தையை பெற்றெடுக்க முடியும், அந்த எய்ட்ஸ் இல்லா உலகம், இந்த பிரபஞ்சத்தில் வந்து ஒரு ஒரு அற்புதமான மலர்தலான தாம்பத்திய ஒற்றுமை, குடும்ப ஒற்றுமை, குடும்ப செல்வ செழிப்பு அனைத்தையும் பெற்று எப்படி உருவாக்குறதுங்கிறதான் தாந்திரிகத்தோட நோக்கம். நான் வந்து இந்த அண்டத்தில் இருப்பது அண்ட சராசரம் பிண்ட சராசரம் அப்படிலாம் பேசல. அண்டத்தில் இருப்பது அந்த பிண்டத்தில் இருக்குது உங்கள் உடல், உங்கள் கூட நீங்கள் புழங்கிட்டு இருக்க நீங்கள் புழங்கிட்டு இருக்க வாழ்க்கை, நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்க வாழ்க்கை, உங்கள் கணவன் மனைவிக்கிட்ட ஒரு ஒற்றுமை, உங்கள் உங்களுடைய குழந்தைக்குள்ள ஒரு அற்புதம், ஒரு பூரிப்பு, ஒரு சுவாரஸ்யமான வளமான சந்தோஷமான வாழ்வு வாழ்வதற்கு நீங்கள் விரும்பினால் ஞானத்தை நோக்கி போகலாம். அப்படி இல்லை என்றால் அட்லீஸ்ட் இந்த ஒரு வாரம் எங்கள் குரூப்பில் நீங்கள் பயணம் செஞ்சீங்கன்னா உங்கள் அடிப்படை பிரச்சனையிலும் தீர்ந்துடுவீங்க. அடிப்படை பிரச்சனைனா கணவன் மனைவி. கணவன் மனைவி எப்படி நீங்கள் முறையான உடல் உறவு கொள்வது, முறையான தாம்பத்தியத்தில் ஈடுபடுவது, முறையான வாழ்வியல போகிறதுங்கிறதுக்கான ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷன் இது. வாட்ஸ்அப் குரூப் முடிஞ்சவரையும் கொடுக்குறேன்.
நீங்கள் தொடர்ந்து பயணிக்கலாம். நல்லவர்கள் வந்திருக்கலாம், கெட்டவர்கள் வந்திருக்கலாம், இதை வேடிக்கை பார்க்க வந்திருக்கலாம். இதை வந்து இந்த டெக்னிக் என்ன கொடுக்குறான்னு சொல்லி தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வந்து வெளியில் போய் இது ஒரு தனி குரூப் ஆரம்பித்து விற்க வரலாம். நீங்கள் எப்படி வந்தாலும் நான் வரவேற்கின்றேன். சூரியனை கை மறைப்பார் இல்லை. நான் ஓப்பன், நான் உலகம் ஃபுல்லாக அறிவிக்கிறேன், இதை வந்து ஓப்பனாக கொடுக்குறேன் அப்படிங்கிறத சொல்கிறேன். ஆகவே இதில் பார்ட் பார்ட்டாக எங்கே போய் எடுத்துகிட்டு போய் விற்றாலும் எனக்கு ஒன்றும் நட்டம் கிடையாது. ஏன்னா ஒரிஜினல் என்கிட்ட தான் இருக்குது. அந்த கஜமுக சுவாசமும் அந்த பைரவ தாந்திரிக யோகம். கஜமுக சுவாசம்ங்கிறது அதாவது வந்து இன்னைக்கு வந்து புத்தருடைய அனாபதி சதயோகம் தான் அட்வான்ஸ் லெவல். அதுக்கு முன்னாடி இல்லை வா அனைத்து விதமான திருமூல திருமூலர் வா பிரபு பதஞ்சலி கண்டுபிடிச்ச பிரணயாமங்களை விட அட்வான்ஸ் வந்து திருவள்ளுவர், அது வந்து ரெண்டு வருஷம் ஆகுது. அதை விட அட்வான்ஸ் ஓஷோட டைனமிக், அதை விட அட்வான்ஸ் என்னோட கஜமுக சுவாசம். நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்சிஜனை உள்ள இழுக்கிறீங்களோ, எந்த அளவுக்கு உங்களுடைய ஜன்னுறுப்புகள் சுவாசிக்குதோ அந்த அளவுக்கு நீங்கள் விழிப்புணர்வு பெற முடியும். அதே கஜமுக சுவாசம், யானை எப்படி சுவாசிக்குதோ அப்படி ஒரு சுவாசத்தை ஒரு ஒரு மூச்சு எடுத்து நீங்கள் பூரகம் கும்பத்தை உள்ள எப்படி வைக்க முடியும், உங்கள் ஒரு மூச்சை ஒரு நீங்கள் இந்த பிரபஞ்சத்துலேருந்து எந்த அளவுக்கு ஆக்சிஜன் இழுக்க முடியுங்கிற டெக்னிக்கை நான் கொடுக்குறேன். உங்கள் உடம்பு ஃபுல்லாகவே அறுபத்தி நாலாயிரம் கோடி செல்களும் ஆக்சிஜன் நிரம்பினதாக மாற்றினா நீங்கள் ஃபுல் எனர்ஜெட்டிக் மனுஷனாக மாறிடுவீங்க. இப்போ என்னுடைய தந்திரிக்கா யோகிகள்லாம் தூங்குறது ரெண்டு மூணு மணி நேரம் தான், ஆனந்த சயனம் தான் கொள்றாங்க. ஆனால் இருபத்தி நாலு மணி நேரம் ஆக்டிவிட்டீஸாக அவ்வளோ பரபரப்பாக அவ்வளோ சூப்பராக இயங்கிட்டு இருக்காங்க. வாழ்க்கையை அனுபவிச்சு அணு அணுவாக கொண்டாடிட்டு இருக்காங்க. அதுக்கு காரணம் ஹாரா மெடிடேஷன் ஒரு காரணம், அப்புறம் Tantra மெடிடேஷன் ஒரு காரணம். ஆகவே தாம்பத்தியம் சரியாக இருந்தால் உங்களோட வாழ்வில் எல்லாமே சரியாக இருக்கும். ஆகவே நண்பர்களை தொடர்ந்து பயணிப்போம். வாழ்த்துக்கள். நான் அதிகாலை நாலரை மணிக்கு அஞ்சு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் பேசுவேன். இப்போ இதோட இன்ட்ரோடக்ஷன் முடிக்கிறேன். காலைல பேசுவோம்.